ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, I am back to duty. நான் மறுபடியும் லாரிக்கு வந்துட்டேன். 12 லாரிக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இப்போ நான் எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சங்ககிரியில் இருக்கேன். சங்ககிரியில் டியூட்டி மாத்திரக்காக இப்போ போயிட்டு இருக்கேன். ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும்போதே தெரியும். இதுக்காகவே நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆஃபர் எனக்கு வந்துச்சு. சின்ன வண்டி ஓட்டுறதுக்கு, 6 வீல் ஓட்டுறதுக்கு, அப்புறம் வந்து 4 வீல் ஓட்டுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்துச்சு. நான் எதுவுமே வேணாம்னு விட்டுட்டேன். ஏன்னா நான் போனால் லாரிக்கு மட்டும்தான் போவேன், 12 வீலுக்கு மட்டும்தான் போவேன், 14 வீல் இந்த மாதிரி அதுக்கு மட்டும் தான் போவேன். மற்றபடி சின்ன வண்டிக்கு நான் போகவே கூடாதுன்னு ஒரு டிசைட் பண்ணி அப்புறம் கடைசியில் நானும் முட்டும் போது இப்போ தான் எனக்கு வண்டி கிடைச்சிருக்கு. இப்போ எங்கே இருக்கேன்னா கரெக்டாக சங்கிலேருந்து சேலம் போகிறோம்ல ஹைவே, கரெக்டாக டிவிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா? டிவிஎஸ்க்கு நேர் ஆப்போசிட்ல இருக்க பட்டறையில் இருக்க வண்டி. ஆக்சுவலாக இப்போ பட்டறையில் இல்லை, வண்டி வந்து வந்துட்டு இருக்கு. சேலத்துலேருந்து வந்துட்டு இருக்கு. நேராக பட்டறைக்கு வரும். வந்தவொடனே பட்டறை வெளில முடிச்சுட்டு அப்படி நேராக எடுத்துட்டு கிளம்ப வேண்டியது. இந்த பக்கம் போகுது, கேரளா போதாமா. இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? சிங்கிளாக மாற்றிருக்கேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு நிறைவேறி இருக்குது. மாதிரி நிறைய சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ வண்டி வரட்டும். அது என்ன வண்டி நானும் ஒன்றும் வண்டி பார்க்கல, ஓனரும் யாரும் தெரியாது. அது நான் எல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன் பாருங்க. என்ன லோடு என்ன டீட்டெயிலாக நம்ம அப்புறமா பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்க, ஒரு லைக் ஒன்று போட்டிருக்கேன். நம்ம பட்டறைக்கு உள்ளே வந்துட்டோம். நேராக தெரியுது பார்த்தீங்களா, அந்த இந்த லாரிக்கு பின்னால் லாஸ்ட்டாக தெரியுதுல, அதான் பட்டறை. சொன்னாங்கன்னா வண்டி வந்துருச்சுன்னாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் இப்போ இங்கே வந்தது கேட்டதுக்கப்புறம் தான் வண்டி வந்துட்டே இருக்குது கண்ணு, நீ பட்டறையில் வெயிட் பண்ணு கண்ணு, வந்துருவாங்க, வந்தோடனே நீ எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னாங்க. எடுத்துகிட்டு கிளம்புனா வண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நீ எடுத்துகிட்டு கிளம்பு சொல்கிறது புரியுதுங்களா? எடுத்துகிட்டு நீ கிளம்பு அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ சிங்கிளாக எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறது. வண்டி என்ன எனக்கு என்ன ஒரு பயம்னா, ஸோ நம்ம பட்டறைக்கு வந்தாச்சு, பேக்கெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி வருது பார்த்தீங்களா? இந்த வண்டி கிடையாது, ஏன்னா அது 14 வீல. நம்ம வண்டி பின்னால் வந்துட்டே இருக்குது. இப்போ தான் ஃபோன் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னா, சரி வாங்க வெயிட் பண்ணுங்க வந்துடுறோம் அப்படின்னாங்க. இங்கே வந்த இடத்துல அந்த வண்டி தெரியுது பார்த்தீங்களா? அந்த வண்டியோட டிரைவர் இங்கே இருக்காரு. இவர் பேர், ஆனால் உங்க பேர் கலைச்செல்வன். இவர் பேர் கலைச்செல்வன். இவர் வந்து நம்ம ஃபாலோவரு. நான் வந்து அட்ரஸ் கேட்கப்போ இவர் தான் கேட்டேன். இவர் கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட்டு, நீங்கள் நவீன் தானே, நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன் அப்படின்னாரா. அப்பா வந்த இடத்துல நமக்கு ஒரு ஃபாலோவர் அப்படி ஒரு பெருமை, ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இவர் பேர் கலைச்செல்வன், பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
டிரைவர் வீடியோ போடுறேன், என் ஐடியை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.
இவரு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காராமா. இவரோட ஐடி நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வரும், அதான் வளர்ந்து வரும் டிரைவர்களுக்கு நம்மள ஒரு முடிஞ்ச நம்மளால ஒரு உதவி. காய்ஸ் வண்டி வந்துருச்சு. இதுதான் நம்ம வண்டி. வண்டி கொஞ்சம் வேலை இருக்குது. டயர் வேலை கேட்டிங்கன்னா டயர் வேலை கிடையாது. என்ன பார்த்தீங்களா, டயர் பட்டன்லாம் சூப்பராக இருக்குது. இன்ஜின் வேலை, அதாவது இன்ஜின் ஆயில் மாற்றணுமாமா, மாற்றிட்டு போயிருங்க. கேரளா தான் லோடு இறக்கிட்டு அப்படியே ஏற்றிட்டு வரதாமா. ஸோ பார்க்கலாம். இப்போ தான் டிரைவர் வந்தாங்க, இன்னும் டிரைவர்கிட்டே பேசலை. ஸோ பார்ப்பா இருங்க. ஆனால் டயர் பயங்கரமாக இருக்குப்பா. எனக்கு இந்த வண்டி இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை போக போக பார்க்க எப்படி இருக்கலான்னு. ஆனால் டயர் புதுசாக இருக்குன்னு சந்தோஷப்படுவோம். ஆனால் இதுலேயும் ஒரு ஆபத்து இருக்குது. என்ன தெரியுங்களா, இந்த டயரை சேஃபாக ஓட்டணும், அதுதான் பயங்கர ஹைலைட்டு. இந்த மாதிரி இருந்தால் கூட டயர் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு போல்ட் அடித்தாவோ ஏதாவது சைடில் தெரிஞ்சால் கூட அது கண்டுக்க மாட்டாங்க. பாருங்கள் டயர் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி புது டயர் போட்டாச்சுங்களேன், இந்த மாதிரி கல் இருந்தால் கூட ஒவ்வொரு ஓனருங்க இருக்கக்கூடாது, அப்படி எடுத்துருங்க அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு தடவை அப்படி தான் ஓனர் கம் டிரைவர் கூட போய் சின்னதாக ஒரு கல் இருந்ததுக்கே சத்தம் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது இந்த மாதிரி வண்டி ஓட்டினா, இந்த மாதிரி டயர் இருந்தால். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நம்ம வண்டி இன்ஜின் ஆயில் மாற்றுறதுக்காக இன்ஜினை கொஞ்சம் சூடு ஆறலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வண்டி நம்ம ஓனர் வண்டி தானாமா, PS4 model. இது வந்து சேல்ஸுக்கு நிற்கிது. ஆனால் எனக்கே தெரியல, எஃப்சி பண்ணி நிற்கிது. இப்போ நம்ம டிரைவர் தான் சொன்னார், இந்த வண்டி சேல் ஆகுதுங்க, ஆனால் இந்த வண்டி சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. வண்டி ரேட்டு என்னன்னு தெரிஞ்சிங்களா? 29 லட்ச ரூபாயா? கேட்ட வண்டி ஷா கேட்டேன். நான் என்ன நினச்சி பார்த்துட்டு, அடடா நம்மளே ஒரு வண்டி வாங்கினா என்ன அப்படின்ற ஒரு மாதிரி நினச்சேன், சும்மா ஃபன்னாக. ஆனால் நல்லா இருக்கு வண்டி பார்க்குறது, எஃப்சி பண்ணிட்டு வந்து நிற்கிது. ஸோ உங்களுக்கு எதாவது வண்டி வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது வண்டி. BS4 model, 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எனக்கு வரவே வராது. சரி அப்படியே ஓப்பனாக சொன்னேன், சும்மா தோணுது அப்படின்ட்டு. டயரு பிரிட்ஜ்ஸ்டோன், பிரிட்ஜ்ஸ்டோன்லாம் போட்டிருக்காங்கப்போ இதில். சே, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. லாரியில் எப்பயுமே JK இல்லைன்னா MRF, CEAT, அதிகமாக MRF இல்லை சிஎட்டு தான் இருக்கும், இல்லைன்னா மெச்லின் இருக்கும். ஆனால் பிரிட்ஜ்ஸ்டோன் இப்போ தான் நான் பார்க்குறேன். நல்லா இருக்குல்ல? இந்த வண்டியில் சேலுக்கு இல்லைங்க, இது வண்டி தான் சேலுக்கு. இருங்க, கேம்பனோட இன்டீரியர் காட்டுட்டா? க்ளோஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை ஓப்பனில் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும், நாங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் நம்ம டிரைவரு. ஸோ பாருங்கள் நல்லா இருக்கான்ட்டு. கண்ணாடி மட்டும் ரொம்ப இதாக இருக்குது, ஏன்னா ரொம்ப நாளாக நிற்கும் போல். ரொம்ப நாள்னா ரொம்ப நாள் கிடையாது, இப்போ தான், ஏன்னா எஃப்சி பண்ணி இப்போ தானே நிறுத்தியிருக்காங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இருங்க, இதோட ஃபேஸ் நல்லா இருக்குல்ல? ஓகே நவீன அப்படியே பிளாட்ஃபார்த்தையும் காட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருங்க காட்டுறேன். இதுதான் வண்டியோட பிளாட்ஃபார்ம். எங்கள் டிரைவர் சொன்னார் இது சேல்ஸுக்கு இருக்குன்ட்டு, ஆனால் ஓனர் எங்கிட்ட சொல்லலை. ஸோ கன்ஃபார்மாக சேல்ஸுக்கான்னு தெரியல, ஆனால் அப்படி தான் சொன்னாங்க. ஒரு வேளை இருக்கலாம், ஏன்னா எஃப்சி பண்ணி நிறுத்திருக்காங்களா, ஸோ இருக்கலாம். வண்டி தள்ளி போட சொன்னாங்க அந்தாட்டை. ஸோ அதுக்காக வண்டி ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வீடியோ எடுக்கலாம் பேசலாம் அப்படின்னாலே பயமாக இருக்குங்க. எல்லாம் பார்க்குறதே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதான் அந்த வண்டி பார்த்திங்கன்னா வீல் கிரீஸ் மாற்றிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் உங்களுக்கு காட்டலாம் டீட்டெயில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து அவங்க எல்லாம் பார்க்குறதே ஒரு மாதிரி ஆயிடுச்சா, முறைக்கிற மாதிரி ஆயிடுச்சா. சரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரி இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்காதா? ஏதாவது தெரிஞ்சவங்க நம்ம ஃபாலோவர் யாராவது இருந்தாச்சுங்களா தைரியமாக பேசலாம். இங்கே யாருமே இல்லை. ஒருத்தர் இருந்தார், அவரு இதை இங்கே தான் எடுத்துருந்தார், கிளம்பிட்டார். ஸோ நம்ம சாரிப்பா, ஒரே ஒரு ட்விஸ்ட்டு, அந்த வண்டி விற்றுட்டாங்களாமா, அதனால் அதில் இருக்கிற ஜாமானை மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸோ மேலே இருக்கிற ஜாமானம், அதான் இங்கே இருக்கிற ஜாமானம். ஸ்டவ் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் எடுத்துருங்க அப்படின்னாங்க. எடுத்துகிட்டு அதில் இப்போ இருக்கிறது எல்லாமே ஓனர்கிட்ட எல்லாம் பேக் பண்ணி அமுச்சு விட்றணும். இன்னும் சில பல ஜாமான்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு 29 சொன்னேன், 28.5க்கு வாங்கியிருக்காங்களாமா. சரி ஓகே.
Side mirror இருக்கா? கடைசியாக உப்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு டைமுங்க நான் வண்டி ஏறி இதாக எனக்கு முதல் தடவை வண்டி இந்த மாதிரி வேலை ரெடி பண்ணிட்டு போகிறது. ரெண்டாவது ஒரு வண்டியை சேல்ஸ் பண்ணுற வண்டியை உள்ளே இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு கண்ணாடியில் தொடச்சி விட்டு வண்டியை எடுத்து இப்போ நம்ம கிட்ட தான் சாவி இருக்குது. நம்ம கிழக்க பார்த்து நிறுத்தி நம்ம தான் அவங்க கையில் சாவியை கொடுக்க போகிறோம். ஸோ பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. இதெல்லாம் உண்மையாலுமே வேறு லெவலுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அவர் வந்து நம்ம டிரைவரு. ஸோ கிழக்கு பார்த்து நிறுத்தியாச்சு. இதாக கிழக்கு. நம்ம அவங்கக்கிட்ட சாவியை கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பலாம். இருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வண்டி புதுசாக வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு. ஓகே, நம்ம டிரைவரு சாவியை கொடுக்குறாப்புல. நல்லபடியாக தொழில் அமைஞ்சு நல்லபடியாக ஓடி நல்லா சம்பாதிக்கணும். கரெக்டாக வண்டி டியூ கட்டி நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம். நான் இன்னொன்று சொல்லவே இல்லை. அந்த வண்டி பூஜை போட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து அந்த வண்டி ரிவேஸ் விட்ட உடனே கிழக்க பார்த்து நிறுத்தணும். அவங்க எல்லாம் அந்த வண்டி ஓனரே 12 எலுமிச்சை பழமும் வச்சு அவரே வண்டி சாவி வாங்கி அவரே வண்டி எடுத்தார். வண்டி எடுத்துட்டு இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பண்ணி கொடுத்தோம்ல, எங்கள் டிரைவருக்கும் இந்த மெக்கானிக்கு அந்த பட்டக்காரர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு 500, இவருக்கு ஒரு 500. அந்த பட்டக்காரர் என்ன சொன்னார், எங்கள் வண்டி ஓனர் 500 ரூபா கொடுப்பாரு, அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு நீங்களும் வண்டி ஓனர் ஆவீங்க, நீங்களும் சொந்தமாக வண்டி எடுப்பீங்க, தப்பி தவறி வேறு யாருக்காவது கொடுத்துடாதீங்க. அவர் சொன்னது நினைச்சு தப்பி தவறி வேறு யாருக்காவது கொடுத்தா அவங்க வண்டி வாங்கிடுவாங்க. அவர் சொன்னது நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எதாவது நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி புதுசாக வண்டி வாங்குறவங்க வாங்கிட்டு உங்கள் கையில் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அது பத்திரப்படுத்தி வைங்க. அந்த பணம் மூலியமாக நீங்கள் சொந்தமாக வண்டி வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு கிட்ட ஷேர் பண்ணுறேன். சாமானத்தோட சாமானமாக தூக்கி இங்கே வச்சாச்சு. ஸோ ஒரு லாரியோட மொத்த சாமானம் இவ்வளோ தான்.
எதா இருந்தாலும் சரி சரி சரி. ம்.
அப்புறம் அந்த இவர் சாவி வாங்க, ஒரு சாவி கொடுத்து வாங்கினாருல அந்த வண்டிகிட்ட இவர் அந்த செல்லு அப்பதான் உங்களை நல்லா வாட்ச் பண்ணேன்.
யாருண்ணா? ஆமாம் ஆமாம்.
இவர் என்னடா தேவை வீடியோ எடுக்கிறாரு, அது மாதிரி உள்ள கொண்டு வச்ச வீடு ஜாமான்
ஆஹா,
இல்லை, அவரும்
ஆமாம் ஆமாம்.
நல்லா லாஸ்ட்டாக போடுவாங்க.
சங்கீரி வண்டி தான் மாத்திரை அப்படின்னாரு.
அதுதான்.
ஆனா அந்த மைண்ட் எனக்கு இருந்துச்சு. நான் உண்மையாலுமே எப்படா
நான் அப்பளவே கேட்டுட்டேன், எனக்கு டவுட்டுக்கு.
ஆ,
என்ன எடுத்து போனீங்கயா?
ஒன்றும் எடுக்கல.
நம்ம எடுத்துக்கலாம் வேணாம்.
கேட்டு எடுத்துக்கலாம், கேட்காம எடுத்தா தவறாயிடும்ல. நம்ம ஒன்றா தானே டியூட்டி போக போகிறோம், எடுத்துக்கலாம்.
என்ன நான் இங்க நிக்கிறேன், இங்க வண்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, இங்க நின்றுட்டு.
இல்லை இல்லை இல்லை, ஃப்ரண்ட் கேமரால இருக்குது.
சரி சரி.
இப்போ ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உண்மையாக
அதே பேசாம அதே பேச்சு தான் இவர்.
அதே தான் சொல்றேன், அப்படியே நான் பார்த்துருக்கேன்.
இப்போ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம லாரியெல்லாம் வேலைக்கு நடந்துட்டுருச்சா, இவர் அண்ணா வந்து என்கிட்ட, தம்பி உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன், நீ அந்த யூடியூப்ல ஒரு நீயா ஒரு சந்தேகமாக கேட்டார். இல்லைங்க அது நான் இல்லைங்க, வேற ஒருத்தருங்க. அப்படியேப்பா உன்ன மாதிரியே இருந்துச்சுப்பான்னு இவரு சொன்னார். இவங்க ரெண்டு பேர், இவரும் இவர். ஆனால் நீங்களும் தானே பார்த்துருக்கீங்க. இல்லை ஃபேஸ் காட்டல, துணி மட்டும் தான் காட்டுறேன், ஃபேஸ் காட்டல. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. நீங்கள் பார்த்துருக்கீங்களா வீடியோ?
இல்லை, யானையால எங்க மேடம் போட்டுக்கணும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணு பண்ணு பண்ணு.
நீ யார் வேணாலும் மூஞ்சி எடுத்து போடு.
இல்லை அவர் சொன்னாரா, சரி அதுக்கு தான் கேட்காம தப்பு. அப்புறம் இவர் என்கிட்ட இருந்து அண்ணா உங்களுக்கு தம்பி இருக்காரா அப்படின்னாரா. இல்லை இருக்காருங்க. உங்கள் தம்பி தானே வீடியோ போடுறது அப்படின்னாரா. இல்லைங்க அது நான் இல்லை அப்படின்னே சொல்லிட்டு இருந்தேன். அப்படி கிடைச்சிட்டு நான் தாங்க அப்படி ஒத்துக்கிட்டோன்னு எல்லாரும் சொன்னாங்க. செம்ம காமெடியாகி போச்சு இந்த இடத்துல. ஐயோ எல்லாருமே என்னையவே பார்க்குறீங்க, ஷையாகி போச்சு எனக்கு. ஆனால் உங்கள் பேர் என்ன?
சண்முக சுந்தரங்க.
சண்முக சுந்தரம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இவர் கேட்டார், ரெண்டாவது இவர் கேட்டார், மூணாவது இன்னொருத்தர் யார் கேட்டது? அவர் போயிட்டார். மொத்தம் 3 பேர் கேட்டாங்க. எனக்கே செய்ய போச்சு என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி. ஆனால் உங்கள் பேரு? சதீஷா. வீடியோ போடலாம், உங்கள் ஃபேஸ் காட்டலாம்ல? இவர் தான். ஸோ இந்த வீடியோ நாளைக்கு வரும் பாருங்க. சரி ஓகே, நான் அடுத்துக்கு பார்க்கலாம். கூலண்ட் ஆயில் பார்த்தீங்களா எவ்வளோ க்ரீனாக இருக்குது. அடடா, தண்ணி தொட்டு பார்ப்போமா? வேணாம், கையை அழுக்காக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. இது என்ன கலர் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். நாங்கள் சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம் இது வந்து லைட் க்ரீன்னு சொல்ல மாட்டோம், தண்ணி கலர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹலோ எதுன்னு போட்டு சொல்லுண்ணா.
இன்ஜின் வேலைன்னு சொன்னேன், ஆனால் பட் வந்து இப்போ ரேடியேட்டரே கழட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா மெயின் வேலையே ரேடியேட்டரில் தான். நான் கழட்டிட்டு என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ரேடியேட்டரோட ஒரு பார்ட் இருக்குது, இன்னொரு பார்ட் இது. பாருங்க, ரேடியேட்டர் இல்லாமல் இன்ஜின் பார்க்குறது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எதுக்காக ரேடியேட்டர் கழட்டணும்னா கேஸ் கட்டு போயிருச்சாமா. அந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் கட கடன்னு ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அது என்ன காரணம்னா கேஸ் கட்டு போயிருச்சு. ரெண்டாவது வந்து ஆயில் இந்த பக்கம் முன்னாடி ஒழுகுது. இப்போ ஆக்சுவலாக என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, நான் இன்ஜின் லைன் மாற்றணும்னு சொன்னேன், ஆனால் இன்ஜினே பாதி வேலை இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் இப்போ சீனு. நான் இது வரைக்கும் காட்டினதெல்லாம் ஒரு பாதி தான், இன்னும் இது கழட்டணும், இன்னும் வேலையே ஆரம்பிக்கல. நான் காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ பெருசாக போகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஓகேன்னா நான் உங்களுக்கு பெருசாக போடுறேன், இல்லை ப்ரோ எங்களுக்கு சின்னதாகவே போடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சின்னதாகவே போடுறேன். எல்லோரும் வண்டியை பார்த்தா நேம் போர்டு என்னன்னு கேட்பாங்க, ஆனால் நான் நேம் போர்டு எங்கே இருக்குது காட்டுறேன் பார்த்தீங்களா. இருங்க, நேம் போர்டு மேலே இருக்குங்க பாருங்க, நேம் போர்டு எங்கே இருக்குதுன்னு. எடுத்துட்டீங்களா?
ஆ சரிண்ணா. மொழி டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கு. மணி வந்து 5:30 மணி ஆயிடுச்சு. நான் எத்தனை மணிக்கு வந்தேன்? 12 மணிக்கு வந்தேன். வண்டி வந்தது 3 மணிக்கு வந்துச்சு. இப்போ 6 மணி ஆக போது இன்னுமே வேலை முடியல. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பிடலாம், விடிக்கிறதுக்குள்ளே அந்த பாயிண்ட்டுக்கு போய் லோடு இறக்கிடலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம். ஆனால் இங்கேயே 6 மணி ஆகி போச்சு. இன்னுமே வேலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது எல்லாத்தையும் கழட்டினதே 6 மணி ஆயிடுச்சு. இன்னும் கழட்டி இன்னும் அந்த வேலையே, அதாவது அந்த ஃபால்ட்டுக்கான வேலையை இன்னும் ஆரம்பிக்கல. அதை இன்னும் ஆரம்பித்து அதை பிடிக்கிறதுக்கு எப்படி நைட்டு 11 12 மணி ஆயிடலாம். என் கெஸ்ட்டு ஒரு 11 மணி வச்சுக்கிறேன். ஆனால் முடியும் போது நான் எப்படின்னு சொல்கிறேன், ஒரு வேளை நாளைக்காக கூட ஆகலாம். இந்த துண்டு பாருங்க, எனக்கு அழகாக செட் ஆயிடுச்சு. இந்த இதை வந்ததுலேருந்து துண்டு தோலில் போட்டிருக்கேன். இது யாரு கொடுத்தாங்கன்னா, அந்த வண்டி பூஜை போட்டார் பார்த்தீங்களா, அவர் என் கையில் கொடுத்தாரு. அது இந்த வண்டியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது.
இல்லை, திடீர்னு ஃபோக்கஸ் எரியுதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
மணி 7 மணி ஆயிடுச்சுங்க. டிரைவரே சொல்லிட்டாரு, ஏங்க எப்படி நாளைக்கு பொழுதாயிடுங்க, வீட்டுக்கு போகிறதுனா போயிட்டு வாங்க. நம்ம டிரைவர் ஏங்க இது முன்னாலே சொல்லி தானே கிளம்பியிருப்பேன்ல, நான் நீங்கள் கேட்க வேண்டியது தானே. அதுக்கு இவர் கேட்டிருக்கலாங்க எங்கள் ஓனர், எப்பா இப்போ தான் வந்தீங்க அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னாரா. சரி நான் நீங்கள் கிளம்புங்க, நானே இருந்து பார்க்குறேன் அப்படின்னேன். இல்லைப்பா வேணாம் இருந்துக்கிறேன் இருக்கா அப்படின்னு. கழட்டவே இல்லைங்க இன்னும், இந்த இன்ஜின் வேலையை ஒன்றும் கழட்டிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு தான் வேலையே ஆரம்பிப்பாங்க. நம்ம நண்பர் நமக்காக டீ வாங்கிட்டு வந்திருக்காரு, இன்க்ளூடிங் பிஸ்கெட்டு. ஆளுக்கு ஒரு பிஸ்கெட்டு, ஆளுக்கு ஒரு டீ. இவர் தான் இந்த வண்டியோட ஓனரு அப்படின்னு சொல்ல மாட்டேன், டிரைவரு. வண்டி ரெடி ஆச்சு, அதாவது எஃப்சி முடிஞ்சு வண்டி ரெடி ஆகி இப்போ எலக்ட்ரிஷன் ஒர்க் பார்த்து நாளைக்கு எஃப்சி காட்டிட்டு திங்கக்கிழமை லோடு ஏற்றுவீங்க. பாட்னா ஓட்டுறீங்க, சிங்கிளாக ஒரு பாட்னா ஓட்டுறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஒரு ஹாய் சொல்லியிருந்தா, ஏற்கனவே காட்டிட்டேன் இருந்தாலும். ஸோ எட்டு இறக்கி இப்போ தான் பிரிச்சுட்ருக்கோம். எட்டு பிரித்து இதை தான் வந்து இப்போ நைட்டு கொண்டு போயிடுவாங்க. இதை கொண்டு போய் செக் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் வரும். இது வந்தால் தான் அடுத்து வேலையே, அப்படி தானே.
இல்லைண்ணா, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், வந்துருச்சு, அவ்வளோதான்.
இது வந்து ஃபுல்லாக எட்டு, இது வந்து இன்லைட் டோரு, இது வந்து சாம்பு. ஒவ்வொன்றுத்துக்கு இது மொத்தமாக சொல்லணும்னா எட்டு, இதுக்குள்ளேயே ஒரு பேர் இன்லைட் டோரு, ஆமாம் தானே, இன்லைட் டோரு, இது வந்து சாம்பு. இந்த வேலைக்கு பேர் எட்டு பிரிக்கிறது. ஸோ இதையும் இதையும் எடுத்துகிட்டு இதை மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுக்கு தெரியும், தெரியாத உங்களுக்கு சொல்லிடுறேன். லண்டன்னா லண்டன் தான், படு சுறுசுறுப்பு.
யாருண்ணா?
நீதான் என்ன ஸ்பீடு.
Driver Naveen இப்போ லைட்மேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்க, வெளிச்சம் பயங்கரமாக இருக்கலாம். ஐயோ கண்ணு கூசுது. நம்ம கூடயே இருந்த வண்டி இப்போ கிளம்பிருச்சு. நாளை காலை எஃப்சி காட்டுறாங்களாமா. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இன்னும் எலக்ட்ரிஷியன் வேறு சின்ன சின்ன வேலை மட்டும் தான் இருக்கான். முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். எல்லாமே முடிச்சுட்டு இப்போ கிளம்புறாங்க. இதை நான் மெயினாக காட்டுறேன்னா, இது வந்து நம்ம ஃபாலோவர். ஸோ அதுக்காகவே இவர் நான் மெயினாக காட்டுறேன். அண்ணா வேறு இந்த என் வீடியோ பார்த்து நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குன்னு நம்மக்கிட்ட காமிச்சார். ஸோ ரொம்ப நன்றி. அப்புறம் அண்ணன் நாளைக்கு வந்தால் வரமாட்டார்னு நினைக்கிறேன், நாளைக்கு அந்த வேலை இருக்குது. ஸோ நம்ம வேலை இன்னும் நாளைக்கு ஈவினிங் ஆகிடும். ஐயோ பார்க்குறாரு.
நாளைக்கு அண்ணன்
மணி வந்து 9:30 மணி ஆகுது. நம்ம வேலை நாளைக்கு ஈவினிங் ஆகிடும். அதனால் நான் இங்கே படுத்துங்க. ஃபேனு காற்றோட வித் பெட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ பெட்டில் இடக்கிறது படுக்கிறதுக்கு இடம். நம்மளோட இது நம்ம ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் இது ஆல்ரெடி இருந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ அப்படியே இங்கேயே நைட்டு படுத்துக்கலாம். நான் படுக்கிறது எப்படின்னு காட்டுறேன். இன்னும் சாப்பிடல ரெண்டு பேருமே. சரி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஐயா வந்து இங்கே, அதாவது இவர் செக்யூரிட்டி, நைட்டு 5 மணிக்கு வந்து இங்கே சமையல் செஞ்சு சாப்பிடுவாராம்மா. ஸோ ஐயா இப்போ வந்து கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஈவினிங் ஆகிடும், அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. சரி நாளைக்கு என்னன்னு நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம இங்கே என்ன வேலை செஞ்சோம், வேலை முடிச்சுட்டு எப்படி கிளம்பணும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்ன பிளான் பண்ணேன், இந்த வீடியோவிலே ஒரே வீடியோவை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் பாருங்கள், இப்பயே 20-25 நிமிஷத்துக்கு மேலே போயிருச்சு. அதையும் கண்டினியூ பண்ணால் 50 1 மணி நேரம் ஆகிடும். ஸோ வேண்டாம், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம பற்ற வேலையே பார்ட் 2 அது முடிச்சதுக்கப்புறம் தான் கண்டினியூ வந்து மூணாவது வீடியோ தான் கண்டினியூ ஆகும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ பார்ப்போம். 1 hour later. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு ஸோ படுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். மணி 10:30 மணி ஆயிடுச்சு. இதை நம்ம விட்டோம். ஃபேனு வேறு இங்கேயே இருக்குது. டக்குன்னு கை தூக்குண்டா கையில் அடிச்சிருப்போன்னு போயிடுச்சு. ஏன்னா ஒரு தடவை சின்ன வயசுல அப்படிதான் சும்மா கை தூக்கு டம்முன்னு ஒரு சவுண்டு, கை ஒன்றாகல, ஃபேனு தான் மலிக்கிருச்சு. சரி ஓகே படுக்கலாம். அப்படியே இப்படியே படுத்தா பெட்டு வாங்கலையோ பெட்டு, பெட்டு வாங்கலையோ பெட்டு, புது பெட்டுங்க, ரொம்ப கம்மி விலையில கொடுக்குறங்க பெட்டு. முன்னாடி வந்து வாங்குறவங்களுக்கு 300 ரூபாய் வழங்கப்படும்.
மூஞ்சி தெரியல,
பெட்டு லென்த்தாக இருக்குங்க. லாரி பெட்டு வரலி, லாரிக்கு மட்டும் போடணும் இல்லைங்க, வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும்.
மூஞ்சி தெரியல.
மூஞ்சி தெரியலையா?
ஆ, இப்போ தெரியல.
இப்போ தெரியுதா?
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு.
இப்போ?
ஆ.